ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லாத்துக்கு வாழ்க்கையிலும் சில உறவுகளை நமக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது. இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இப்போது நம்ம எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் நம்ம தேவை ஏதாவது இருக்குன்னா அவங்க வந்து நம்மளை அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே நமக்கு இவங்க தேவையில்லை அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த செகண்டே அவங்க குணநலங்கள் மாறி நம்மளை வெறுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்டவங்க நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலக்கி விடுங்க. ஏன்னா இவங்க உங்கள் கூடல இருந்தாங்கன்னா உங்களுக்கு உண்மையான அன்பு உள்ளவராக இருக்க மாட்டாங்க. தேவைப்படும் போது அன்பாக இருக்கிறது போல் நடிச்சே வாழுவாங்க. அது போலவே எந்த ஒரு உறவுகிட்டையும் அதிக அளவு நம்பிக்கை வைக்காதீங்க. நம்பிக்கை வச்சு அத்தனை விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் ஷேர் பண்ணாதீங்க. அப்படி நம்ம ஷேர் பண்ணி அதிக நம்பிக்கை வச்ச அந்த உறவு முறைகள் திடீர்னு நம்ம வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டாங்கன்னா நம்மளால் அந்த காயங்கள் மனசில் பட்ட உடனே அந்த வலி தாங்க முடியாமல் அதிலிருந்து மீண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். கூடும் அளவும் யார் மீதும் அதிக அளவு நம்பிக்கை வைக்கவே வைக்காதீங்க. அது போலவே ஏதாவது ஒரு தேவை நம்மளை கொண்டு இருக்குன்னா அந்த தேவையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக வந்து பேசும் உறவுகிட்ட தேவைக்கு மட்டும்தான் நம்மகிட்ட பழகுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் திமிராகவே இருக்கலாங்க. ஏன்னா இப்படிப்பட்டவங்கக்கிட்ட நம்ம திமிராக இருக்கிறது தப்பே இல்லை. அப்பந்தான் அவங்க கொஞ்சம் யோசித்து பழகுவாங்க. நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணதுக்கு நம்மக்கிட்ட பழகுகிற உறவுகளிடம் கொஞ்சம் திமிராகவே இருக்கலாமே. அது போலவே நம்மக்கிட்ட நல்ல அழகாக அன்பாக இருப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, நமக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது வரை நம்மக்கிட்ட நல்லா பேசி பழகிட்டு இருக்கிறவங்க நம்ம ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் காணாமலே போயிடுவாங்க. இதுதான் போலி உறவுன்னு சொல்லலாம். நம்ம அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பி இருப்போம். ஆனால் அவங்க நம்மளுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணாமல் எனக்கு யாருன்னு தெரியாதுங்கிற மாதிரி, எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க கடமையை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால போலி உறவுகிட்ட போய் உதவின்னு போய் கேட்டுட்டு நிற்கவே நிற்காதுங்க. அவங்கள ஒரு பொருட்டாகவே மதிக்காதீங்க. அது போலவே நம்மளை வெறுத்த, வேண்டான்னு சொன்ன, அவமதித்த, ஏமாத்தின, நடித்த, நம்பிக்கை துரோகம் செய்தவங்க திருப்பி வந்தாங்கன்னா ஏற்றுக்கவே செய்யாதீங்க. ஏன்னா அவங்க வார்த்தைகளில் சுத்தம் இருக்குமே தவிர அவங்க உள்ளத்தில் பழையது மாதிரி அழுக்கு நிறைஞ்சு தான் இருப்பாங்க. ஏமாத்துறவங்களை எக்காரணம் கொண்டும் பழி வாங்கணும்னு சொல்லி மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவங்கள அந்த காலத்துக்கு கையில் ஒப்பு கொடுத்துருங்க. அந்த காலம் சரியான நேரத்தில் சரியான நேரத்தில் சரியான பதிலடி கொடுக்க தான் செய்யும். இந்த உலகத்தில் யாரையும் யாராலையும் புரிஞ்சிக்க முடியவே முடியாது. யாரையாவது புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டுட்டு ஒவ்வொன்றையும் அவங்க வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நம்ம விரும்பினோன்னா நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிறது வந்து நமக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக தான் இருக்கும். கூடவே அவமரியாதையும் தான் வந்து கூடவே வந்து ஒட்டி கிடைக்கும். அதனால யாரையும் யாரும் புரிஞ்சிக்க முடியாது. யாரையாவது புரிஞ்சுக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துன்னா அதை மாற்றிக்குங்க. அது போலவே நமக்கு ஒரு பிரச்சனை வந்துன்னா பிரச்சனைன்னு சொல்லாதீங்க, கவலைன்னு சொல்லாதீங்க. இப்படி சொல்லும்போது துக்கம் துயரம் எல்லாம் தன்னாலே வந்துடும். அதை வந்து சவால்னு சொல்லி பாருங்க. தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே நம்மளுக்கு கான்ஃபிடென்ட் எல்லாமே பலமாக நம்மக்கிட்ட வந்து சேரும். நம்மளை சுற்றி ஒரு 1000 உறவு முறைகள் நமக்கு இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம தனிமையாக இருந்து கண்ணீர் வடிக்கும்போது நமக்கு ஆறுதலாக வரக்கூடிய உறவு தான் உண்மையான உறவு, உண்மையான அன்பான உறவு. அந்த உறவு முறைகளை லாஸ்ட் வர விட்டு கொடுத்துடவே செய்யாதீங்க. ஏன்னா இது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. அவங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வாழுங்க. யாராவது நம்மக்கிட்ட வந்து மனக்காயத்தோட கஷ்டத்தோட வந்து ஆறுதலுக்காக பேசுனாங்கன்னா அவங்க பேசுகிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இன்னொன்று, அவங்களுக்கு கூடுமளவும் ஆறுதலாக ஒரு 4 வார்த்தை சொல்லுங்க. அதாவது ஆறுதல் படுத்துறேன்னு சொல்லி நிறைய டைம் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. கூட கொஞ்சம் அவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், சி you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க.